வணக்கம் நண்பர்களே. ஒரு காலத்தில் தமிழரின் செழிப்பின் அடையாளமாக விளங்கிய நகரம், கடலோர துறைமுகம், வணிகம், கலை, கலாச்சாரம் அனைத்தும் வளர்ந்த இடம் பூம்புகார். ஆனால் இன்று அது எங்கே? எப்படி அந்த பெருநகரம் கடலுக்குள் மறைந்தது? இது ஒரு இயற்கை விபத்தா அல்லது கடவுளின் கோபமா? இந்த வீடியோவில் அந்த அனைத்து உண்மைகளையும் ஆதாரங்களுடன் பார்ப்போம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். பூம்புகாரின் வரலாறு. பூம்புகார் அல்லது காவேரி பூம்பட்டினம் என்பது சோழர்களின் தலைநகரமாக இருந்தது. இது காவேரி நதியின் முகத்துவாரத்தில் அமைந்திருந்தது. பண்டைய தமிழ் இலக்கியங்கள் சிலப்பதிகாரம், மணிமேகலை, பட்டணப்பாலை ஆகியனவை பூம்புகாரின் செழிப்பை பெருமையாக குறிப்பிடுகின்றன. பூம்புகாரின் சிறப்புகள். வர்த்தகம் மற்றும் பன்னாட்டு மையம். பூம்புகார் சங்க காலத்தில் ஒரு பெரிய வர்த்தக துறைமுகமாக இருந்தது. தென்கிழக்கு ஆசியா, கிரேக்க, ரோமர் வணிகிகள், மத்திய கால வெளிநாடுகள் வர்த்தகத்தில் தொடர்பு கொண்டதாக ஆவணங்கள் கூறுகின்றன. பெரும்பாலும் கப்பல்கள் நதிக்காய் வந்தவுடன் சரக்குகளை இறக்கி வணிகக் களங்கள் களம் அமைந்திருந்தன. இதனால் நகரம் பொருளாதார ரீதியாக வளமையாக வளர்ந்தது. கடல் சேதம், நகரின் பாழடைந்திருப்பு பின்புலம். பொதுவாக கூறப்படும் கதை கடலாற்று, கடல் வெள்ளம் அல்லது வெடிகுணமாகிய இயற்கை பேரழிவினால் பல பகுதிகள் நீரில் மிஞ்சி போனன. இதை குறித்து பல புனைவுகளும் இலக்கிய குறிப்புகளும் உள்ளன. சமீபகால கடல்நிலை ஆய்வுகளும் மற்றும் புதையலாளர் திட்டங்களும் நகரின் ஒரு பாகம் கடலில் முன்னதாக இருந்தது என சான்றுகள் வழங்கின. வரலாற்று முக்கியத்துவம். சங்க இலக்கியங்கள், ஆய்வு பதிவுகள் மற்றும் கடற்குளத்திலிருந்து மீட்கப்பட்ட பொருட்கள் ஒருங்கிணைந்தால் பூம்புகார் தமிழீழத்தின் கடல் வர்த்தக கண்ணோட்டத்தையும் சங்ககால நாகரிக வளர்ச்சியையும் விளக்குகிறது. அது தென்கிழக்கு பாரம்பரிய கனிமங்களை வெளியே சேர்ந்த தொடர்புகளை தாக்கச் செய்கிறது. பெரிய துறைமுகம். வெளிநாட்டு வணிகம் நடந்தது. கிரேக்க, ரோம வணிகர்கள் வந்தனர். கலை, இசை, நடனம், கல்வி, தத்துவம் அனைத்தும் வளர்ந்தது. நகரம் வடக்கு பகுதியில் மறைந்த பட்டினம் என்றும் தெற்கில் மறைந்த காப்பட்டினம் என பிரிக்கப்பட்டது. அழிவின் முன்னோட்டம் சிலப்பதிகாரத்தில் குறிப்பிடப்படுகிறது. கடல் புரிந்த பூம்புகார், அதாவது கடல் நகரை முழுவதும் மூழ்கியடித்தது. பூம்புகாரில் செல்வமும் சுகமும் ஆடம்பரமும் அதிகரிக்க ஆரம்பித்தது. அந்த ஆடம்பரம் மக்களிடையே ஒழுக்க குறைபாடுகளை ஏற்படுத்தியதாக சில இலக்கியங்கள் சொல்கின்றன. அந்த நேரத்தில் கடவுளின் கோபமாக கடல் எழுந்து நகரத்தை விழுங்கியது என கூறப்படுகிறது. அழிவுக்கு சாத்தியமான முக்கிய காரணிகள். கடல் வீச்சு மற்றும் கடல் சமீப வெள்ளம், சுனாமி. கடல் நிலைகளில் ஏற்பட்ட திடீர் பருவநிலை நிகழ்வுகள், கடல் வீச்சு அல்லது பெரிய வெள்ளங்கள் பூம்புகாரை பாதிக்க முடியும். சில ஆய்வுகள் பழமையான பெரிய வெள்ளங்கள், சுனாமி அல்லது மெகாஸ்டார்ம் சர்ஜஸ் பூம்புகாரை பாதித்திருக்கலாம் என்று குறிப்பிடுகின்றன. தீரரேகை மாற்றம் மற்றும் காவேரி நதியின் சலனம். காவேரியின் முகவரி பாலியோ சேனல் காலத்தாரத்தோடு மாறிப்போயிருக்கும். நதியின் வழி மாறுதல் கடல் நிலையை மாற்றி நகரின் தண்ணீர் நிரப்புதற்கு பாதிப்பு கொடுத்திருக்கலாம். ஆய்வுகள் கடல் மேல் பளு, தண்ணீர் தாழ்வு மற்றும் பழைய நதிநடைகள் உள்ளதை கண்டுள்ளன.
நீர் சரிவு, கடல் சேர்ப்பு மற்றும் நிலநடுக்க உதயம், ஜியோடைனமிக் செயல்கள், நீண்டகால கடற்கரை இடர்பாடுகள், நிம்மதியான மூழ்குதல், கடற்கரை நடுநிலை மாற்றங்கள் போன்றவை நகரின் மெதுவான மறைவுக்கு காரணமாக இருக்கும். இதை புவியியல் தொழில்நுட்ப ஆய்வுகள் ஊக்குவிக்கின்றன. நகரம் வாழ்நாளில் தானாகவே அழிந்துவிட்டதாக நினைக்காமல், சில சமயங்களில் மண்ணி திணிவு தாழ்வு, வளமான பகுதிகளின் மாற்றம் போன்ற மனித உளவியல் காரணிகளும் பங்களிக்கலாம். ஆனால் தற்காலின அழிவுகளில் இதன் பங்கு முதன்மை என கருதப்படவில்லை. அழிவின் முறை எப்படி நடந்திருக்கலாம்? ஆரம்ப நிலையிலேயே கடல் நிலைகளில் மெதுவான சூழல் மாற்றங்கள், ஷோர்லைன் ரிட்ரீட் நடந்து வந்திருக்கலாம். சில பகுதிகள் காலம்போதிலும் மெதுவாக கடலில் மிதந்தன. அதற்கு மேலாக ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட பெரிய கூட்டு நிகழ்வுகள் நடந்தால் நகரின் வாழ்விடமல் ஓரளவிற்கான திடீர் அழிவை சந்திக்கலாம். சில வீதிகள், துறைமுக அமைப்புகள் உடைந்து கடலில் சிதறி போகலாம். ஆதாரங்கள்: இலக்கியம் பிளஸ் புதையல் சான்றுகள். இலக்கியச் சான்றுகள்: சிலப்பதிகாரம், மணிமேகலை போன்ற சங்க காவியங்கள் தெளிவாக பூம்புகாரின் அழிவை குறிப்பிடுகின்றன. அது ஒரு தீவிர வெள்ளமாகவோ அல்லது கடல் கோபமான ஒரு கதையாகவோ விவரிக்கப்படுகிறது. ஆய்வுகள் குறிப்பாக சங்ககாலம், அதாவது மொத்தமாக கிமு முதல் கிபி முதலீடு வரை நகரத்தின் முக்கியத்துவம் இருந்தது என காட்டுகின்றன. சமீப ஆய்வுகள், புவி விபரீத ஆராய்ச்சிகள், கற்கள் மாதிரி பரிசோதனைகள் சில பகுதியில் நகரத்தின் அடித்தளங்களும் முன்பிருந்த தொழில்நுட்பங்களையும் ட்ரேஸ் செய்கின்றன. மேலும் ஒரு ஆய்வு கூறியது போல சில பகுதி அறிக்கைகள் 15,000 ஆண்டுகள் மேல் தலையீடுகள் இருக்கும் வாய்ப்பு என கூற்றும். இது எல்லா நூல்களிலும் ஒருமதி அல்ல. உருவக மற்றும் தரவுகளின் பொருத்தத்தைக் கொண்டு ஆராய்ச்சி தொடர்கிறது. இந்திய மரைன் மற்றும் மாலைரங்க ஆய்வுகள், ASI revival, Tamil Nadu state archaeology collaborations மற்றும் பண்பாட்டுத்துறை முயற்சிகள் பூம்புகாரின் கீழ் தெரிந்த பொருட்களை மீண்டும் ஆய்வு செய்ய தொடங்கியுள்ளன. 2024 மற்றும் 2025 காலம் வரை புதிய அண்டர்வாட்டர் எக்ஸ்கவேஷன் அறிவிக்கப்பட்டதன் மூலம் இதன் மீதமுள்ள மறைமுகங்களை தெளிவுபடுத்தும் முடிவுகள் விரைவில் வரலாம். முக்கியமான விலக்கு குறிப்பு: இதன் முறை என்பது பூம்புகாரின் அழிவு என்பது இலக்கிய புனைவுகளின் ஒரு மடக்குத்தன்மை மட்டுமல்ல, அதனை சேர்த்து புவியியல், கடலியல் மற்றும் மனித சமூக காரணிகளின் கூட்டு செயல் என்பதாக திறனாய்வு கூறுகிறது. இதன் பொருள் பண்டைய நகரங்களின் கடற்கரை வாழ்க்கை எதிர்நோக்கிய இயற்கை ஆபத்துகள், சீ லெவல் சேஞ்ச், ஸ்டார்ம்ஸ் மற்றும் நீர்ச்சரிவு மாற்றங்கள் ஆகியவை இன்று பன்னாட்டு துறைமுக நகரங்களுக்கு கூட பாடமாக இருக்கலாம். பழமையான ஒழுங்குகளை கற்றுக்கொள்ள இது உதவும். மனித பிழைகள்: கடலோர நகரங்களை வளர்க்கும்போது நீண்டகால கடல்நிலை மாற்றம், உயரநிலையில் மாற்றங்கள், காவேரி வாயில் மாற்றங்கள் போன்ற புவியியல் தேவைகளை போதுமான முறையில் கருத்தில் கொள்ளாமை. குறுகிய கால லாபத்திற்காக துறைமுகங்கள், சந்தைகள், குடியிருப்புகள் பலமாக கடலோரத்தில் அமைக்கப்படுவது எதிர்கால தாக்கத்தை அதிகரிக்கும். மண்ணிறைவு மாற்றங்களும் புவிசார் தவறுகள்: தொலைநோக்கில் நீர்முறை மாற்றம் அல்லது மணல் சுருக்கு என்பதை கணிக்காமல் தடுப்பு வழிகளை அமைக்காமை, பாசனம் மற்றும் மேற்பரப்பு மாற்றங்கள் போன்ற மனித செயல்கள் கடற்கரை சேதத்தை விரைவுபடுத்தும். சேமிப்பு மற்றும் வளநிலைகள் முறைசாரா தவறான பயன்பாடு: மணல் சுரண்டல், கரையோர மர செயல்முறை, பாறை உடைத்தல் போன்றவை கடல் சுற்றுத்தன்மையை பாதிக்கலாம். கடல் வெள்ளத்துக்கு எதிர்ப்பு நஷ்டம்.
புதையலியல் மற்றும் பாரம்பரியத்தை மதிக்காமை. புகழான தொன்மை இடங்களின் பாதுகாப்பு, ஆராய்ச்சி, வடிகட்டல்களை பிற்படுத்தி கட்டுமான வேலைகள் நடத்தல் அல்லது பொருட்களை உடைப்பு. இது வரலாற்றுச் சான்றுகளை அழிக்க முடியும். விஞ்ஞான அறிவுரையை புறக்கணித்தல். புவியியல், கடலியல் ஆய்வுகளின் எச்சரிக்கைகள் அல்லது ரிஸ்க் மதிப்பீடுகளை நிராகரித்து குறைந்தபட்ச பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்காமை. சமூக நடவடிக்கைகளில் பொறுப்பில்லாமை. பொது சம்பந்தப்பட்ட தரவுகள் மறைக்கப்படுவது, யோசனைகளில் மக்கள் பங்கேற்பு இல்லாமை, தவறான ஒரு பக்க மேம்பாட்டுக் கொள்கைகள் அமல்படுத்தப்படலாம். பழுதான நிர்வாக முறை மற்றும் ஒழுங்கு மீறல்கள். கட்டுமான விதிமுறைகள் கடுமையாக கட்டுப்படுத்தப்படாதிருத்தல், ரிசோர்சஸ்கள் மற்றும் வழிகாட்டி நடைமுறைகள் இருக்காமை. இயற்கை காரணம். ஆனால் விஞ்ஞானிகள் கூறும் காரணம் வேறுபட்டது. அவர்கள் கூறுவது, பூம்புகார் ஒரு கடலோர நகரம். அது சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு சுனாமி அல்லது பெரிய கடல் நிலநடுக்கத்தின் காரணமாக மூழ்கியதாகும். ஆதாரங்கள்: கடலின் அடியில் மூழ்கிய கட்டிடங்கள், பானைகள், சிலைகள் கிடைத்துள்ளன. இந்திய புவியியல் ஆய்வுகள் இதை உறுதி செய்துள்ளன. நாகப்பட்டினம் அருகே கடலடியில் காணப்படும் சிதைவுகள் பூம்புகாரின் அடையாளங்களாக கருதப்படுகின்றன. இலக்கியம் கூறும் மர்மம். சிலப்பதிகாரம் மணிமேகலை முடிவில் பௌத்த துறவி அறவனார் கூறுகிறார், கடல் எழுந்து பூம்புகாரை விழுங்கியது. அது மனிதனின் பெருமை மையத்தை குறைக்கும் கடவுளின் அடையாளம். இது ஒரு நெறிப்படுத்தும் நெசை. பெருமை, அகங்காரம், ஒழுக்க குறைபாடு வந்தால் இயற்கையே பழிவாங்கும் என்கிறன இலக்கியம். மனித பிழைகள் மற்றும் நெறி விளக்கம். பூம்புகார் நகரம் வெறும் இயற்கை விபத்தால் மட்டுமே அழியவில்லை என சிலர் கூறுகின்றனர். நகரத்தின் நிர்வாக குறைகள், கடலோர பாதுகாப்பு இல்லாமை, அதிக மக்கள் தொகை இவையும் காரணமாக இருந்திருக்கலாம். அது நமக்கு ஒரு பாடம். எந்த நாகரிகமும் ஒழுக்கமும் சமநிலையும் இல்லாமல் நீண்ட நாட்கள் நிலைக்க முடியாது. இன்று பூம்புகாரின் பெயர் மட்டும் நமக்கு நினைவாக உள்ளது. ஆனால் கடலுக்குள் அதன் சுவடுகள் இன்னும் உயிருடன் கிடக்கின்றன. தமிழர்களின் கடல் வணிகத் திறமை, கலை, கலாச்சாரம், அறிவு இவை அனைத்தும் பூம்புகார் வழியாகவே உலகத்துக்கு சென்றது. நாம் இன்றும் பூம்புகாரை நினைவில் வைத்திருக்க வேண்டும். அது ஒரு அழிவின் கதை மட்டுமல்ல, அது ஒரு எச்சரிக்கை. நாகரிகம் பெருமையால் அல்ல, நெறியால் நிலைக்கும். இன்று பூம்புகாரின் பெயர் மட்டும்தான் நமக்கு நினைவாக உள்ளது. ஆனால் கடலுக்குள் அதன் சுவடுகள் இன்னும் உயிருடன் கிடக்கின்றன. தமிழர்களின் அறிவு, வணிகம், கலை, கலாச்சாரம் அனைத்தையும் உலகம் அறிய செய்தது அந்த பூம்புகார்தான். ஆனால் நெறியற்ற செழிப்பு ஒரு நாளில் எவ்வாறு அழிவை வரவழைக்கும் என்பதற்கான உயிர்ப்புச் சாட்சி இதுவே. நாம் இதிலிருந்து ஒரு பாடம் கற்போம். நாகரிகம் செல்வத்தால் அல்ல, ஒழுக்கத்தால் நிலைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க, உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி. அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம்.